வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவின் ராணுவ தளங்கள் தாக்கப்பட்டதா? பாகிஸ்தான் விளக்கம். உச்சக்கட்ட பதற்றம். பாகிஸ்தானின் 3 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது இந்தியா. இந்தியாவின் ரஃபேல் ஜெட்களை சுட்டு வீழ்த்தியது பாகிஸ்தான். அமெரிக்கா பரபரப்பு தகவல். இலங்கையில் ஹெலிகாப்டர் விபத்து, 6 பேர் பலி. கலபொடவில் உதயமாகும் புனித சூசையப்பர் ஆலயம் 11ஆம் திகதி பிரம்மாண்ட திறப்பு விழா.
உள்நாட்டு செய்திகள்.
தனது 3 ராணுவ தளங்களை ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் பாகிஸ்தான் தாக்கியதாக இந்தியா குற்றஞ்சாட்டியுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் அதனை மறுத்துள்ளது. இந்திய நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீரில் உள்ள ஜம்மு மற்றும் உதம்பூர் மற்றும் இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள பதான்கோட்டில் உள்ள தனது தளங்களை தாக்க பாகிஸ்தானின் முயற்சிகளை முறியடித்ததாக இந்திய ராணுவம் அறிவித்திருந்த நிலையில் பாகிஸ்தானின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்திய நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீரில் உள்ள ஜம்மு நகரில் வியாழக்கிழமை மாலை குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்தியா இதற்கு பாகிஸ்தான் காரணம் என தெரிவித்த நிலையில் இந்த தாக்குதலுக்கு பின்னால் தாங்கள் இல்லை என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். தாங்கள் அதனை மறுப்பதாகவும் இதுவரை எதையும் நாங்கள் ஏற்றவில்லை என்று கவாஜா ஆசிப் தெரிவித்ததுடன் தாங்கள் தாக்குதல்கள் செய்துவிட்டு மறுக்க மாட்டோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான F-16 விமானம் மற்றும் 2 JF போர் விமானங்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் காஷ்மீரில் ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்திய ராணுவம் S-400 வான் பாதுகாப்பு கவசம் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் அவை சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்நிலையில் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான F-16 போர் விமானம் உள்ளிட்ட 3 போர் விமானங்களை இந்திய வான் பாதுகாப்பு கவச அமைப்பு நேற்றிரவு சுட்டு வீழ்த்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் விமானப்படையின் முக்கிய விமானப்படை நிலையமான சர்கோதா விமான தளத்திலிருந்து F-16 விமானம் புறப்பட்டது. இந்திய வான் ஏவுகணை சர்கோதா விமான தளத்திற்கு அருகில் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக இந்திய படை வட்டாரங்கள் தெரிவித்தன. சர்கோதா பாகிஸ்தானின் முன்னணி விமான தளமாகும். மேலும் நாட்டின் மிகவும் பலமாக பாதுகாக்கப்பட்ட ஒன்றாகும். இது நாட்டின் பஞ்சாப் மாகாணத்தில் அமைந்துள்ளது. அதேபோல் 2 JF போர் விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
பாகிஸ்தான் J-10 விமானம் மூலம் இந்தியாவின் ரஃபேல் ஜெட்களை வீழ்த்தியதாக அமெரிக்க வட்டாரம் உறுதியாக தெரிவித்துள்ளது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட J-10 போர் விமானங்களை பாகிஸ்தான் பயன்படுத்தி இந்தியாவின் ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக இரண்டு முக்கிய அமெரிக்க அதிகாரிகள் ராய்டர்ஸுக்கு தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் இந்தியா பாகிஸ்தான் இடையே கடும் பதற்றத்தை உருவாக்கிய நிலையில் பெரும் சர்வதேச கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அமெரிக்க தகவலின் பிரகாரம் பாகிஸ்தான் பயன்படுத்திய J-10 விமானங்கள் இந்திய விமானங்களை விமானத்தில் இருந்தே ஏவுகணைகளால் தாக்கி 2 விமானங்களை வீழ்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் ஒரு ரஃபேல் விமானம் உறுதியாக பாதிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதில் பாகிஸ்தானின் F-16 விமானங்கள் பங்கேற்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படை இதுவரை எந்த விமானத்தையும் இழந்ததாக ஏற்கவில்லை. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தியதாக மட்டுமே இந்தியா கூறியுள்ளது. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் 3 ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்த நிலையில் இந்தியா இதனை மறுத்துள்ளது. இந்த சம்பவம் சீனாவின் J-10 விமானங்களின் செயல்திறனை உலக ரீதியாக கணிக்க காரணமாகியுள்ளது. ரஃபேல் மற்றும் J-10 விமானங்கள் இடையேயான நேரடி மோதல் பாசிச நிலைகளை பாதிக்கக்கூடியதாகவும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்தியா தனது விமான இழப்புகளை ஏற்காத நிலையில் சர்வதேச சமூகம் அமைதியை வலியுறுத்தி வருகிறது.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடாது என அந்நாட்டு உப ஜனாதிபதி JD வான்ஸ் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் உள்ள லாகூர், இஸ்லாமாபாத், கராச்சி, சியால்கோட், பஹவல்பூர், பெஷாவர், குவெட்டா உள்ளிட்ட பகுதிகளில் இந்திய ராணுவம் நேற்று வியாழக்கிழமை இரவிலிருந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்நிலையில் இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
Fundamentally India has its gripes with Pakistan. Pakistan has responded to India. What we can do is try to encourage these folks to de-escalate a little bit, but we're not going to get involved in the middle of war that's fundamentally none of our business and has nothing to do with America's ability to control. America can't tell the Indians to lay down their arms. We can't tell the Pakistanis to lay down their arms.
போர் பதற்றத்தை தவிர்க்க வேண்டும் என நம்மால் அவர்களிடம் சொல்ல மாத்திரமே முடியும். இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான போர் பதற்றத்தில் நாம் தலையிடப் போவதில்லை. அது நம் பணியும் அல்ல. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என அமெரிக்கா சொல்ல முடியாது. இந்த மோதல் பிராந்திய ரீதியிலான போராகவோ அல்லது அணு ஆயுத மோதலாகவோ மாறக்கூடாது என்பது நம் எதிர்பார்ப்பு. அப்படி நடந்தால் பேரழிவு ஏற்படும். இது அந்த நாடுகளின் தலைவர்கள் வசம் உள்ளது என வான்ஸ் கூறியுள்ளார். இந்நிலையில் அரபிக்கடல் முழுவதும் இந்திய கடற்படை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துறைமுகங்கள், கடற்பகுதிகளில் குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நிகழ்த்தினால் பதிலடி கொடுக்க இந்திய கடற்படை தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரபிக்கடலில் இந்திய கடற்படையின் போர் விமானங்கள் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளதோடு பாகிஸ்தானின் ஒவ்வொரு அசைவும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதேவேளை இந்தியாவின் நடவடிக்கைகளால் பதற்றங்கள் தொடர்ந்து அதிகரிக்கும் என பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். இந்திய தரப்பின் தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதன் காரணமாக பாரிய மோதல் ஒன்று உடனடியாக நிகழும் என்பதில் தனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
போப் பிரான்சிஸ் காலமானதை தொடர்ந்து ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் 14ஆம் லியோ என்ற பெயரையும் ஏற்றார். உடல் நலக்குறைவால் கடந்த மாதம் 22ஆம் திகதி கத்தோலிக்க கிறிஸ்தவ மத தலைவரான போப் பிரான்சிஸ் காலமானார். புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான வாக்கெடுப்பு வத்திக்கானில் உள்ள சிஸ்டைன் தேவாலயத்தில் ரகசியமாக நடைபெற்றது. இதற்காக சுமார் 250 கர்தினால்கள் உலகம் முழுவதும் இருந்து வத்திக்கான் நகருக்கு சென்றனர். இருப்பினும் 80 வயதிற்குட்பட்ட 133 கர்தினால்கள் மாத்திரமே போப் தேர்தலுக்கு வாக்களிக்க தகுதியானவர்களாக இருந்தனர். நேற்று முன்தினம் நடைபெற்ற கூட்டத்தில் புதிய போப் தேர்வு செய்யப்படவில்லை. அதை குறிக்கும் வகையில் கரும்புகை வெளியேற்றப்பட்டது. இதையடுத்து ஓய்வு எடுக்க சென்ற கர்தினால்கள் நேற்று இரண்டாவது முறையாக கூடி புதிய போப்பை தேர்வு செய்யும் பணியில் ஈடுபட்டனர். அப்போதும் கரும்புகை வெளியிடப்பட்டதால் புதிய போப் தேர்வு செய்யப்படவில்லை என தெரிய வந்தது. இந்நிலையில் தற்போது புதிய போப் தேர்வு செய்யப்பட்டதை தொடர்ந்து தேவாலய புகை போக்கியில் இருந்து வெண்புகை வெளியேற்றப்பட்டது.
வெண்புகை வெளியேறியதும் தேவாலயத்தை சூழ்ந்து இருந்த மக்கள் ஆரவாரம் செய்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். புதிய போப்பாக 69 வயதான கர்தினால் ரோபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் முதல் முறையாக அமெரிக்கருக்கு போப்பாக வாய்ப்பு கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் உள்ள சிகாகோவில் பிறந்தவரான கர்தினரால் ரோபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் பெருநாட்டில் கத்தோலிக்க திருச்சபை பணிகளை மேற்கொண்டவர். போப் பதவிக்கு அமெரிக்கர் ஒருவர் தேர்வு செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும். புதிய போப் இனி 14ஆம் லியோ என்ற பெயரால் அழைக்கப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாவலப்பிட்டி கலபொட பிரதேசத்தில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள புனித சூசையப்பர் ஆலயத்தின் திறப்பு விழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணிக்கு இடம்பெறவுள்ளது. நாவலப்பிட்டி பங்கு தந்தை சிசில் சேவியர் அடிகளாரின் அதீத முயற்சியில் கட்டப்பட்ட இந்த புனித ஆலயம் கண்டி மறை மாவட்டத்தின் ஓய்வு பெற்ற ஆயர் வியானி பெர்னாண்டோவால் திறந்து வைக்கப்பட உள்ளது. இதன்போது ஆலயத்தின் சிறப்பு திருப்பலியும் ஒப்பு கொடுக்கப்பட்டு ஓய்வு பெற்ற ஆயர் வியானி பெர்னாண்டோவால் ஆலயம் ஆசீர்வதிக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த புனித நிகழ்வில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நாவலப்பிட்டி பங்கு தந்தை சிசில் சேவியர் அடிகளார் அன்பான வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் இந்த ஆலயத்தை கட்ட உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பங்கு தந்தை தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களின் ஆசைக்காக மன்றாடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ஹெலிகாப்டர் இன்று காலை மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொலன்னறுவை ஹிங்குராக்கொடையில் இருந்து பயிற்சிக்காக புறப்பட்ட ஹெலிகாப்டரே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இச்சம்பவத்தில் காயமடைந்து பொலன்னறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 6 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 6 பேர் தொடர்ந்து பொலன்னறுவை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொட்டாவையை நேற்றிரவு உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. கொட்டாவ மலப்பல்ல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த 43 வயதுடைய நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் உயிரிழந்த நபர் எம்பிலிபிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் போலீசார் குறிப்பிட்டனர். இந்த துப்பாக்கிச் சூடு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தி நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதேவேளை தாக்குதல்தாரி எவ்வாறு குற்ற இடத்திற்கு வந்தடைந்தார் என்பது தொடர்பில் எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.